அஹ் எல்லாம் விதிப்படி தான் நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இறைவனை நம்ம கும்பிட்றதுக்கும் எல்லாம் விதிப்படி நடக்கும்னா ஏன் இறைவனை கும்பிடணும் நம்ம?
இறைவனை கும்பிட சொல்லி யார் சொன்னா உங்களை? இறைவன் சொன்னா நான் என்ன வந்து கும்பிடுன்ட்டு? அப்படிலாம் இல்லை. இறைவன் எப்ப சொல்லியிருக்கான் அதெல்லாம்? நீங்க தாங்க அவங்ககிட்ட போய் எல்லாத்தையும் வேண்டுறீங்க. இந்த வாழ்க்கை உங்களுக்கு அவன் கொடுத்தது. இந்த வாழ்க்கையை வாழறதுக்கான முழு தகுதி உங்ககிட்ட இருக்கு. என் வாழ்க்கையை நான் எப்படி வாழணுன்றதை வாழ வைக்கிறதுக்கான வழி எனக்கு கொடுத்துருக்கான். நீங்க இப்ப இறைவன் கிட்ட போய் வேண்டதுனால உங்க வாழ்க்கையை மாத்திருவான்னு நினைக்கிறீங்களா? ஆனா இறை மேல கொண்ட நம்பிக்கைன்னு ஒண்ணு இருக்கு. அந்த நம்பிக்கை உங்களை எந்த விஷயத்தையும் தாண்டி போக வைக்கும். போறதுக்கிட்ட ஒரு ஆயிரம் ரூபாய் கேக்குறீங்க, அவர் அந்த ஆயிரம் ரூபாய் தரேன்னு சொல்லுவாரு. நீங்க அதை நம்பி வெயிட் பண்ணுவீங்க, அந்த ஆயிரம் ரூபாய் வராது. ஆனா அந்த காலத்தை கடந்துருவீங்க. திரும்ப இன்னொரு மனிதர்கிட்ட முயற்சி பண்ணுவீங்க, அந்த மனிதன் தரேன்னு அதை நடந்து. ஆனா ஏதாவது உங்களுக்கு உள்ள வந்ததா? இல்லவே இல்லை. ஆனா நீங்க அந்த காலத்தை கடந்துட்டீங்க. அது எதனால? நீங்க கொண்ட நம்பிக்கையால. அந்த நம்பிக்கையை இறைவனா வச்சுங்கன்னு தான் சொல்றோமே தவிர இறைவன் உங்க வாழ்க்கையை மாத்திருவான்னு கிடையாது. இறைன்றது ஒரு சக்தி, உங்களை படைச்சது, உங்களை வாழ வைக்கிற சக்தி. இந்த அஞ்ச அண்ட பிரம்மாண்டமும் அவன் படைச்சது. பஞ்சபூதங்கள் நீங்க சுவாசிக்கிறது, சாப்பிடுறது எல்லாமே அவனால் உருவாக்கப்பட்டது. அவனை நம்புங்க, அவன் ஒரு நம்பிக்கை. அவன் வாழ்க்கையை காப்பாத்திடுவான்னு நினைக்காதீங்க, உங்க வாழ்க்கையை அழிச்சிருவான்னு நினைக்காதீங்க. அப்படிலாம் கிடையாது. இந்த வாழ்க்கை உங்களுக்கு கொடுக்கப்படுது. இங்க நீங்க என்ன செய்யறீங்களோ அதுக்கான பலன் உங்களுக்கு உண்டு. நல்லது செஞ்சா நல்லது, கெட்டது செஞ்சா கெட்டது. அதனால இறைவனை வந்து பொருளாக்கிடாதீங்க. அவன் செய்யக்கூடியவன் கிடையாது, அவன் நம்பிக்கை. அந்த நம்பிக்கையை உறுதியா பிடிச்சிங்கன்னா உங்க வாழ்க்கை வேற மாதிரி இருக்கும்.